காஞ்சிபுரம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் 30 நிமிடங்கள் வெளுத்து வாங்கிய கோடை மழை. காஞ்சிபுரம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் காலையிலிருந்து வெயில் காணப்பட்ட நிலையில் திடீரென பலத்த மழை பெய்ததால் மக்கள் மகிழ்ச்சி. தமிழகத்தில் மே மாதம் போல இந்த மாதமும் கோடை வெயில் வாட்டி வதைத்து வந்த நிலையில் ஜூலை மாதம் தொடங்கியும் சில நாட்களாக வெயில் சற்று அதிகமாகவே காணப்பட்டு வருகின்றது. இந்த கோடை வெயில் ஜூன் மாத இறுதியில் குறைந்துவிடும் என்று கருதப்பட்ட வேளையில் ஜூலை மாதம் துவங்கியும் சில தினங்களாகவே தமிழகத்தின் பல்வேறு மாவட்டத்தில் 100 டிகிரி செல்சியஸ் வெப்பநிலை காணப்பட்டு வருகின்றது. சென்னை, கோவை, செங்கல்பட்டு, ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, காஞ்சிபுரம், வேலூர் உள்ளிட்ட பல மாவட்டங்களில் இன்று கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் அறிவித்த நிலையில் காஞ்சிபுரம் சுற்றுவட்டார பகுதிகளில் நல்ல வெயில் காணப்பட்டு வந்த நிலையில் மாலை சுமார் 6 மணி அளவில் திடீரென கருமேகங்கள் சூழ்ந்து காஞ்சிபுரம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் சுமார் 30 நிமிடத்திற்கு மேலாக இடிமின்னல் காற்றுடன் மழை பெய்தது. காஞ்சிபுரம் மாநகரில் ஒலிமுகமதுபேட்டை, சங்கரமடம் பேருந்து நிலையம், பெரியார் நகர், வெள்ளைகேட், மாவட்ட ஆட்சியர் வளாகம், பாலுச்செட்டி சத்திரம், தாமல், களக்காட்டூர் உள்ளிட்ட பல்வேறு இடங்களிலும் சுமார் 30 நிமிடம் இடி மற்றும் மின்னலுடன் மழை பெய்தது. அதிலும் குறிப்பாக காஞ்சிபுரம் மாநகர பகுதிகளிலேயே காற்றுடன் கூடிய மழை பெய்ததால் சாலைகளில் மழைத்துளியானது அலைகளைப் போல காட்சியளித்தது. மேலும் மழைப்பொழிவின் காரணமாக குளிர்ச்சியான சூழல் நிலவி வருவதால் பொதுமக்கள் சற்று மகிழ்ச்சி அடைந்தனர்.